உண்மைக்குமே எங்கள் குடும்பத்தில் ஒரு நல்லதான ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கு நடந்திருக்குது. கொண்டாட வேண்டிய நாள் இது. ஆனாலும் வந்து அது எங்களுக்கு கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. மக்களுடைய செல்வாக்கினாலும், ஏன்னா நீங்கள் இல்லாமல் உண்மைக்குமே அவர்களை வளர்ச்சியை காண முடியாது. அப்போ அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கைன்னு சொன்னாலே என்னோட தம்பி கிருஷ்ணா தான். கிருஷ்ணாவை நேசிக்கிறீங்கன்னு தெரியுது. அப்போ உங்களோட கோபம் வந்து நீடிக்காது. எமோஷனான வீடியோவாக இருந்துச்சு. அது என்னன்னு சொன்னால் டி கே கார்த்திகோட மகள் பாதவின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு சின்ன பிள்ளை தன்னோட அப்பாவை வந்து மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சின்ன ஆள் தானே மனமரண்டு தன்னுடைய உண்மைக்கே மிஸ் பண்ணின நாட்களை வச்சு அவங்களோட சம்பவங்களை வச்சு படபடபடண்டு தானே சொல்லியிருந்தேன். அப்போ நீங்கள் மனம் திரும்பி நல்லதே செய்தீங்கன்னு சொன்னால் நல்ல மண்டதை சொல்லிக்கொண்டு welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்றைய நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட புதுக்கிட்ட தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து நேற்றைய தினம் ஒரு காணொளி போட்டிருந்தேன். அதை வந்து அங்கே ரெண்டு இன்றைய தினம் வந்து இப்போ காலையில் நேரம் பத்து மணி ஆகுது. அதே நேரம் வந்து வீட்டில் வேலையை நடந்து கொண்டிருக்குது. அப்போ அதனாடி வந்து என்ன சொல்ல ஒரு சில மின் உபகரணங்கள் எல்லாம் பயன்படுத்தி வேலையை செய்யறனாடி சரியான ஒரு சத்தமாக இருந்துச்சு. ஸோ அப்போ அந்த வகையில் வந்து அங்கே காணொளி எடுக்க இயலாது. அப்போ நான் இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலையாக இருக்குது. அப்போ இன்றைக்கும் வந்து ஒரு சில விஷயங்களை தான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இந்த நேரத்திலேயும் நாங்கள் இந்த விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வது மட்டும் இல்லாமல் எங்களுடைய வந்து பழைய ஞாபகங்களையும் இந்த நேரத்தில் என்ன சொல்கிறது ஒரு நினைவுபடுத்துகிற ஒரு தருணமாகத்தான் இந்த காணொலியே அமைய போகுது. நேற்றைய தினம் போட்ட காணொலியிலேருந்து கண்டிப்பாக நேற்று நான் வந்து ஒரு சில விஷயங்களை உங்களோட ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கொண்டுட்டு நேற்றைய தினம் நினச்சி நான் சொன்னால் ஓகே நான் இனிமேல் இப்போதைக்கா எந்த விதமான ஒரு காணொலியும் போடக்கூடாது. ஆனால் வந்து சடன்லியாக நான் நினச்சதுக்கு எதிர்மாறாக இந்த தினம் இந்த காணொலி எதற்காக எடுத்துக்கொண்டேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் பேசுகிறதான விஷயம் என்னென்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சு கொள்வீர்கள் அதை முதற்கணமே உங்கள்ட்ட சொல்லிக்கொண்டு இப்போ வந்து என்னுடைய காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாஸ்க் போட்டிருக்கிறேன். காரணம் என்னென்னு சொன்னால் நேற்று ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க உன்னுடைய வாய் கூடாது, அதனால தான் வாய் புண்ணுன்னு சொல்லிட்டு. அதே நேரம் வந்து ஒரு சில பேர் அதை விளங்கி கொண்டு சரியான விதத்திலே வந்து பதில் சொன்னீங்கள். ஓகே, அதை வந்து ஏற்கனவே சொல்லுவேன் தானே, என்னதான் நாங்கள் வந்து செய்யாலும் தூற்றுற கூட்டம் தூற்றும், அதை வந்து நியாயமாக புரிஞ்சு கொள்வார்கள் புரிந்து கொள்வார்கள்ன்னுட்டு. அந்த வகையில் வந்து உண்மைக்குமே இன்றைய தினமும் அது சரியான முறையில் மாறையில. அப்போ நான் வந்து அதுக்காகத்தான் மாஸ்க் போட்டிருக்கேன் என்பதையும் இந்த வேளையில் சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் காணொலிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன்னு சொல்லிக்கல உண்மைக்குமே எனக்கு நைட்டெல்லாம் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான ஒரு குழப்பமாக இருந்துச்சு இந்த காணொலி போட்டதுக்கு.
அப்புறமா வந்து கொமெண்ட்ஸாக இருக்கலாம், ஒரு சில பர்சனல் கோலாக இருக்கலாம், இப்படியானது எல்லாத்தையும் நான் வந்து நேற்றைய தினம் எதிர்கொண்ட நாள் தான் இன்றைக்கு இந்த காணொலியை எடுக்க வேண்டிய ஒரு சிந்தனை ஏற்பட்டது. ஆகவே தான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து உண்மைக்குமே எங்கள் குடும்பத்தில் ஒரு நல்லதான ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கு நடந்திருக்குது. ஸோ அது என்னன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அக்காட மகன், நான் வந்து எங்களோட மூத்த அக்கா சுவாசினி அக்காண்ட ரெண்டாவது மகன் சுமன் வந்து இன்றைய தினம் கிருஷ்ணா படித்ததான ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கேம்பஸ் தான் இன்றைய தினம் என்ஜாய் பண்ணி அவ வந்து போக போகிறேன். அப்போ இதெல்லாம் உண்மைக்குமே எங்களுக்கு பார்க்கும்போது எங்களோட ஃபேமிலியில், அதாவது எங்களோட சகோதரங்களுக்குள்ளேயே எங்களோட கடைசி தம்பியான கிருஷ்ணா தான் ஃபஸ்ட்டு பல்கலைக்கழகத்தை என்ஜாய் பண்ணியிருக்கா. அப்போ அடுத்த கட்டமாக வந்து எங்களோட குடும்பத்திலே மூத்த அக்காட பேரப்பிள்ளை, அதாவது அவங்க தான் மூத்த பேரப்பிள்ளை. அப்போ அவரும் வந்து அதே கேம்பஸில் வந்து இன்றைய தினம் வந்து போக போகிறார். இப்போ நேற்றைய தினமே எங்களுக்கு உண்மைக்குமே சரியான கவலையாக இருந்துச்சு. என்னென்னு சொன்னால் இந்த நாளை வந்து நாங்கள் மிகவும் வந்து ஒரு சந்தோஷமான நாளாக கொண்டாட வேண்டிய நாள் இது. ஆனாலும் வந்து அது எங்களுக்கு கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. எதற்காக சொன்னால் உண்மையாக நான் சொன்னேன் ஏற்கனவே இப்போ வீடியோக்கு தொடக்கத்துக்கு முன்னாலே சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய நினைவுகளை நினைவுபடுத்துகிற தருணமான காணொலி என்று சொல்லிட்டு அந்த வகையில் வந்து எதற்காகன்னு சொன்னால் கிருஷ்ணா படித்ததான அதே கேம்பஸ் தான் இவருக்கும் கிடைச்சிருக்குது. ஸோ அப்போ அது ஒரு பக்கம் எங்களுக்கு நல்ல சந்தோஷமாக இருந்தாலும், ஆனால் இந்த நாளை வந்து எங்களுக்கு அந்த பிள்ளையை நாங்கள் உண்மைக்குமே எடுத்து வாழ்த்தி இருக்கோம் இல்லையான்னு சொல்லல, வாழ்த்தி இருக்கோம், அவரை ஆசீர்வதிச்சிருக்கோம். ஆனாலும் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு சந்தோஷமான நாளாக எங்களோட ஃபேமிலியை பொறுத்தளவில் இதை வந்து கொண்டாட முடியலை. என்னென்னு சொன்னால் எங்களோட சந்தோஷம், எங்களோட நிம்மதி, எங்களோட என்ன சொல்ற உண்மைக்குமே எங்களோட வாழ்க்கையின் வெளிச்சம், எங்களோட அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கைன்னு சொன்னாலே எங்களோட தம்பி கிருஷ்ணா தான். அது எங்களுக்கு மட்டுமன்று இல்லாமல் உண்மைக்குமே அவரை நேசிக்கிறதான ஒரு அப்பா அம்மாவாக இருக்கலாம், அவரை நேசிக்கிறான ஒரு தம்பியா அண்ணாவா ஒவ்வொரு ஒரு வகை உறவுகளாக இருக்கும், அவர்களுக்கு அதை புரிஞ்சிருக்கும் என்று சொல்கிறேன். அப்போ இந்த நாட்களில் கூட வந்து நாங்கள் அதை ஒரு சந்தோஷமாக நிகழ்வாக கொண்டாட முடியலை. இதெல்லாம் எங்களுக்கு பார்க்கும்போது எதற்காக வந்து சொல்லியிருந்த நினைக்கிறேன் பழைய நினைவுகள் வருதுன்னு சொன்னால் கிருஷ்ணா வந்து பாருங்க, இப்போ அவரை பற்றியெல்லாம் ஒரு சில கூட்டமாக வந்து நிறைய பேருண்டு இல்லை. இந்த நாட்களில் வந்து நாங்கள் மக்கள் சக்திக்கு எவ்வளோ பலம் வாய்ந்தது என்பதை இந்த நாட்களில் நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. காரணம் என்னென்னு சொன்னால் ஒரு மக்கள், அதாவது ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களும் வந்து ஒவ்வொரு பலம் வாய்ந்தவர்கள் என்று சொல்லுவோம். எவ்வளவு சக்தி பலமாக இருந்தாலும் அந்த மக்கள் சக்தியும் சரியான ஒரு பலமான சக்தின்னு சொல்லிட்டு அந்த மக்களால் வந்து ஒருவனை வந்து கோபுரத்திலையும் வைக்க முடியும், ஒரு நபரை வந்து தாழ்த்தவும் முடியும். இந்த நாட்களில் வந்து இதை நாங்கள் திட்ட தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மைக்குமே வந்து இப்போ என்ன சொல்றது, கிருஷ்ணா வந்து அவர் ஒயல் ஏழண்டு படித்து அதுக்கப்புறமா வந்து நல்ல ஒரு கொழும்பிலேயே நல்ல ஒரு கேம்பஸை வந்து என்ஜாய் பண்ணி கிட்டத்தட்ட அவருடைய படிப்பு காலமே ஒரு அஞ்சு வருஷம் வந்து அதுலேயே போயிட்டுருக்கு. மீதியான அவருடைய சுய விருப்பத்துக்கு அமையத்தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான யூடியூப் தளத்தை அவர் வந்து தேர்ந்தெடுத்து அதுலேயும் வந்து அந்த நாலு வருஷ இடைவெளிக்குள்ளேயே கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, அந்த இடைவெளியிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் செய்தது முழுக்க நன்மையான விஷயங்கள் தான். அப்போ இப்படியெல்லாம் இப்போ எதற்காக சொல்ல போறேன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் இப்போ அவரை விமர்சிக்கிற கூட்டமாக இருந்தால் அவர்கிட்ட கடந்த கால லைஃபை நீங்கள் இன்னொரு வாட்டி திரும்பி பாருங்க. இந்த நாட்களில் வந்து எல்லாம் அவரை பற்றி விமர்சிக்கிறவர்கள் வந்து என்ன சொல்கிறது, நித்திரையா படுத்திருக்கிறவனை வந்து எழுப்பலாம், நித்திரைமாக நடிக்கிறவனை எழுப்ப முடியாது. அதே மாதிரி உண்மையிலேயே வந்து திட்ட தெளிவாக பற்றி கிருஷ்ணா அவருடைய வாழ்க்கையை பற்றி தெரிந்தவர்களுக்கு வந்து ஓகே என்ன செய்கிறார், என்ன செய்திருக்கிறார், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் திட்ட தெளிவாக தெரியும். இருந்தாலும் வந்து ஒரு சில பேர் வந்து நுனிப்புல் மேறுங்கள், மற்றும் ஒரு சில பேர் வந்து தெரிந்தும் அது விதண்டாவாதமான ஒரு சில பேரை அப்படியெல்லாம் கதைக்கிறீங்கள். அப்போ இப்போ என்ன சொல்ல வாரணுன்னு சொன்னால், இப்போ இன்றைக்கு எதுக்காக இந்த நேரத்தில் சொல்கிறேன்னு சொன்னால், இப்படித்தான் கிருஷ்ணா வந்து இன்றைக்கு இந்த ஜெயவர்தனபுர கேம்பஸ் என்ஜாய் பண்ணியிருக்கான்னு சொன்னாலும் பாருங்க, அவருடைய இந்த இருபதாவது வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கார் கேம்பஸ் வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் அதில் போயிருந்தால் மீதியான வாழ்க்கை பாருங்க, மாணவன் என்ற பகுதியை தாண்டி மீதியானது அவர் கடந்து வந்தது என்னென்னு சொன்னால் கிருஷ்ணா மக்கள் சேவைக்காக நல்லதுதான் செய்திருக்கார். அந்த நான்கு வருஷமாக என்ன சொல்கிறது, மக்கள் சேவை மகேசன் சேவைன்னு அதை வடிவாக நல்ல சேவையாக செய்து செய்து கொண்டு வரைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியாக நல்ல மாதிரி உண்மையிலே அவர் என்ன சொல்கிறதுன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி என்ன சொல்கிற பணங்கள் இது சம்பாதிச்சு இருந்தாலும் ஆனால் மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த சக்தியாக வந்து மக்களாகிய உங்களை தான் நிறையவே அவர் சம்பாதிச்சிருக்காருன்னு சொல்லணும்னு சொன்னால் ஒவ்வொரு மக்களுடைய பலமும் வந்து அவருக்கு மிக அவசியமாக இருந்ததுன்னு சொன்னால் நீங்களே பார்த்துருப்பீங்க யூடியூப்பில் வந்து எவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சியாக வளர்ந்துருக்கிறார். அதுலேயும் வந்து ஹெல்பிங் யூடியூபர்ஸில் வந்து sk கிருஷ்ணான்னு சொன்னால் அவர் தான் வந்து நல்ல ஒரு ஃபேமஸ் ஆகாங்க. அப்படி ஒரு வளர்ச்சி காரணம் எல்லாருடைய நல்ல சேவைகளை செய்த. அப்போ அப்படியே அவர் வளர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும்போது நாலு ஐந்து வருட காலங்களுக்குள்ள பொது சேவைக்கு முற்பட்டு அதுக்கப்புறமா தான் சொல்லிட்டு தன்னுடைய லைஃப்பில் வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ண இருக்கும்போதும் ஒரு சில என்ன சொல்கிறது இப்படியான சம்பவங்களாக அப்படி நடந்திருக்குது. இதை நீங்கள் எதுக்காக திரும்பி பார்க்கணும்னு சொன்னால், அதாவது இந்த நாட்டின் ஒரு ஜனாதிபதியாகவோ அல்லது பெரிய ஒரு பெரிய ஒரு பதவியில் இருக்கிறவர் இந்த நாட்டுக்கு தேவையானதுன்னு சொன்னால் நீங்கள் ஓகே இந்த ஒரு நபராக இருந்துட்டு இப்படியானதெல்லாம் செய்யுது நீங்களே சொல்கிற மாதிரி வந்து ஒரு பல்கலைக்கழக மாணவன், அதை தாண்டி வந்து யூடியூபர் அதில் இருக்கிற மாதிரிலாம் அவருடைய கடந்த கால வாழ்க்கையை மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அளவிலேயான என்ன சொல்லுங்க, அதாவது தீமை என்ற ஒன்றுக்கு அவர் தாண்டி செய்யலை. எல்லோருடைய மக்கள் மனசில் சிறுவர்களாக இருக்கலாம், அது வாலிபர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக எல்லாத்தையும் வந்து மனசில் நல்ல விதமாகத்தான் அவரும் பயணிச்சிருக்கு. அதே நேரம் வந்து இப்போ நான் வந்து குறையும் சொல்ல வரையில உண்மைக்குமே வந்து ஒரு அதாவது ஒரு நபருடைய தனிப்பட்ட வளர்ச்சி முறையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மக்கள் இப்போ நீங்கள் எல்லாருமே உண்மைக்குமே நல்ல, அதாவது வந்து இப்போ கூட ஒரு சில பேரை வந்து தூசிக்கிறவர்களாக இருந்தாலும் வந்து அவர்களையும் வந்து நாங்கள் அதை கோபிக்க வேண்டும் இல்லை. ஏன்னு சொன்னால் நீங்கள் ஏதோ ஒரு சில உங்களுக்கு கூட அவர் என்ன நன்மை செஞ்சிருக்கிறார்ன்றது வந்து சகலதுமே புரியும். இருந்தாலும் வந்து நீங்கள் ஒரு சில நாட்களாக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து தர்க்கிச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் வந்து அவ்வளவு தூரம் தர்க்கிருக்கிறத வந்து அவர் வந்து பாரியதான எந்த விதமான ஒரு என்ன சொல்கிறது அவர்களையும் விடையில அவற்றை கடந்த கால வாழ்க்கையிலிருந்து வந்து பல்கலைக்கழக மாணவ பருவத்திலிருந்து தன்னுடைய சொந்த தீர்மானத்தில் யூடியூப் அதாவது அந்த தளத்தில் இறங்கி மக்களுக்கு நன்மை செஞ்சு அதுக்கப்புறமா அதாவது நன்மையே செய்து கொண்டு வந்துட்டு கொஞ்ச காலத்தில் தன்னுடைய த தனிப்பட்ட முயற்சியாலையும் வந்து மக்களுடைய செல்வாக்கினாலும், ஏன்னா நீங்கள் இல்லாமல் உண்மைக்குமே அவர் இவ்வளோ வளர்ச்சியை காண முடியாது. அப்போ முதற்கணமாக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். இவ்வளோ தூரம் நீங்கள் அவரை நேசித்து உயர்த்தி வைத்த ஒவ்வொரு மக்களுக்கும் நாங்கள் முதல்ல நன்றியைத்தான் சொல்லிக்கொள்கிறோம். அப்படியா இருக்கிற நபர்களை வந்து நீங்கள் உண்மைக்குமே எல்லாரும் ஆதரவும் தர்றீங்கள். அதே நேரம் வந்து ஒரு சில பேருடைய அந்த கோபம் அந்த கோபமும் வந்து நீடிக்காது என்பதையும் எங்களுக்கு தெரிகிறது. இருந்தாலும் வந்து இன்றைய தினமும் நாங்கள் முப்பதாம் தேதியிலேருந்து நிற்கிறோம். நீங்கள் எல்லாருமே வந்து எதிர்பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு ஓரிரு நாட்கள் தான் இருக்கிறது அந்த நல்ல அதனை முடிவை காண்றதுக்கான. அப்போ அதை கூட பார்க்குற நீங்கள் வந்து இப்போ எதற்கான்னு சொன்னால் சொல்லுவாங்களே ஒரு என்ன சொல்கிறது, தாய்க்கு அடுத்த தாரம், அதே மாதிரி வந்து அம்மாவுக்கு அடுத்ததாக வந்து ஒரு சகோதரியாக இருந்தால் அவங்களும் ஒரு அம்மா ரீதியாகத்தான். நம்ம அந்த வகையில் வந்து உண்மையாக கிருஷ்ணா வந்து நாங்கள் என்ன சொல்கிறது எங்கள்ட ஒரு செல்ல பிள்ளையாகத்தான் அவரை நாங்கள் பார்க்குறோம். அப்போ அப்படியா இருக்கும்போது யாராச்சும் அவர்களை மென்மேலும் நீங்கள் ஒரு சில தவறான புரிந்துணர்வுகள் கூடாக இருந்து ஏதாச்சும் ஒரு வன்மங்களோ அல்லது ஏதாச்சும் ஒரு கோபங்களோ இருந்தால் அதை அந்த மாதிரியான ஒரு உணர்வுகளை எல்லாம் உண்மைக்குமே நீங்கள் விட்டகன்று அவரை வடிவாக நீங்கள் அதாவது வந்து உங்களால் தான் அவர் வந்து இவ்வளவு தூரம் வந்து நல்ல வளர்ச்சி அடைந்திருக்கிறார். அப்போ அவருடைய வளர்ச்சியில் வந்து நீங்கள் ஒவ்வொருத்தருமே வந்து பங்களிப்பு செலுத்துறீங்க. ஆகவே அப்படியே இருக்கும்போது கடைசி இறுதி மட்டும் உங்களுடைய இந்த வன்மம் தொடர மாட்டுதுன்னு நான் நம்புகிறேன். என்னென்னு சொன்னால் நீங்கள் எல்லாருமே வந்து கிருஷ்ணாவை நேசிக்கிறீங்கன்னு தெரியுது. அப்போ உங்களோட கோபம் வந்து நீடிக்காது, நீடிக்கவும் கூடாது என்பதையும் இந்த வேளையில் நான் தாழ்மையோட சொல்லிக்கொள்கிறேன். எதற்கான்னு சொன்னால் இப்போ கிருஷ்ணாவோட அப்பா அம்மாவை, அதாவது என்னுடைய அப்பா அம்மாவை எடுத்துக்கொண்டால் பாருங்கள், அறுபது வயசுக்கு மேற்பட்ட அவர்கள் என்ன வாலிபரா இல்லை முதியோரா? இப்போ முதியோர் பட்டியலுக்காக இருந்தாலும் எப்படி அவர் வளர்ந்தவர், எங்களோடு இருந்தவர். நாங்கள் வந்து sk ஃபேமிலி என்றாலும் எதற்காக எல்லோருடைய மனசுலையும் நாங்கள் இடம் பிடிச்சாங்கன்னா ஒரு பெரிய ஒரு கூட்டு குடும்பமாக நல்ல ஒரு சந்தோஷமாக எங்களோட குடும்பத்திலோட வளர்ச்சிக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருந்தாங்க. அப்போ அவரை பார்த்து வயதில் சிறியவனாக இருந்தாலும் அவரை முன்னோக்கி நாங்கள் எதையுமே எடுத்துக்கொண்டு வாழ்ந்த எங்களுக்கு இப்போ வந்து உண்மைக்குமே இந்த நாட்களில் பெரிய ஒரு சங்கடமாக இருக்குது. அதை வந்து நீங்களும் புரிஞ்சு கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மா அப்பா வந்து என்ன சொல்ற, அவர்களும் வயோதிபர், அவர்கள் வந்து மிகவும் சரியாக கவலைப்படுறார்கள் இந்த நாட்களில். ஆகவே வந்து கிருஷ்ணாவை பெற்றதான அந்த பெற்றோர் மட்டும் இல்லாமல் அவரை நேசிக்கிறதான இன்னும் நிறைய அதாவது வந்து அப்பா அம்மாவாக இருக்கிறவர்கள். அப்போ நீங்கள் நினைக்கலாம் அதாவது அவர் தான் மட்டும் துன்பத்தை அனுபவிக்கிறாருன்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக இல்லை மக்களை நீங்கள் வடிவாக புரிந்து கொள்ளுங்க. அவருடைய வயோதிப அப்பா அம்மாவாக இருக்கலாம், அவரை நேசிக்கிறதான இன்னும் வயோதிப அப்பா அம்மா வந்து அது மட்டும் இல்லாமல் அவர் மாதாந்த உதவி என்ற செய்கிறதுல கூட எத்தனையோ வயோதிபர்களுக்கெல்லாம் வந்து உதவிகள் செஞ்சிருக்கார். அவர் என்ன மனசுல வந்து இடம் பிடிச்சிருக்கிறார் ஒரு மகனாக. அப்ப இந்த நாட்கள்ல வந்து அவர் இல்லாத போது வந்து அவர்கள் வந்து என்ன சொல்றது, ஒன்று பசியால் பட்டினியால் வாடுகிறதாக இருக்கலாம், மற்றது வந்து உள்ளத்தால் வேதனைப்படுறதா இருக்க முடியும். மகன் எங்களோட இல்லையே. அப்ப நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இதை வந்து நிறைய வயோதிபர் உண்மைக்குமே சொல்லுவாங்க, ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லிட்டு. முதியவர்களோட ஆசீர்வாதம் எப்போதுமே எங்களுக்கு தேவை. எங்களோட ஒரு வாழ்க்கையின் வெற்றிக்காக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும். அந்த அப்படியே இருக்கும்போது கிருஷ்ணாவை நேசிக்கிறதான அநேகமான முதியவர்கள் மத்தியில வந்து அவங்களோட அழுகையா இருக்கலாம். என்னன்னு சொன்னா மக்களின் பலம் பெரிதாக இருக்கணும்னா கண்ணீருக்குன்னு ஒரு பலன் இருக்குல்லவா பெரிதாக. அப்ப அதனாடி வந்து நிறைய பேர்ட்ட கண்ணீரை நாங்க சம்பாதிக்க கூடாது. இந்த நாட்கள்ல கூட உங்களுக்கு ஏதாச்சும் தனிப்பட்ட முறையில ஏதாச்சும் கோபங்கள் இருந்த இருக்குமாக இருந்தால் கண்டிப்பாக அவை எல்லாத்தையும் நீங்க விட்டுவிட வேணும் என்றும் விட்டுவிட வேணும் என்றும் சொல்லிட்டு உண்மையா என்ன சொல்றது, அவரை நீங்கள் நேசிக்கிறவர்கள். அதாவது வந்து இப்ப நாங்கள் சொல்ல போனா இப்ப தவக்கால பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. அப்ப இந்த நாட்கள்ல இப்படியான ஒரு செயல்கள்னு சொல்லிக்க பாருங்க, நன்மை செய்துதான் தீமை அனுபவிக்க. என்னன்னு சொன்னா அந்த ஏசப்பாண்ட வரலாறை எடுத்து பாருங்க. என்னன்னு சொன்னா நன்மை முழுக்க முழுக்க நன்மை செய்து சிலுவையிலே அறையப்பட்டு என்ன மாதிரி மரித்தார் என்று சொல்லிட்டு அந்த மக்கள் அவ வந்து அவரை கூட உள்ள மக்களே நின்றார்களே, அதான் வந்து என்ன சிலுவையில் அறையுங்கோ சிலுவரை, அந்த மாதிரியான ஒரு சிலுவைப்பாடான இந்த காலத்துல தான் எங்கண்ட குடும்பத்திலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எப்படியெல்லாம் நடக்குன்னு சொன்னா எங்களுக்கு ஒன்று மட்டும் புரியுது. என்னன்னு சொன்னா ஓகே நன்மை செஞ்சுதானே நாங்கள் இவ்வளோ இப்போ ஒரு எங்களோட மனசு சங்கடத்துக்குள்ளாக இருக்குது, இப்போ வந்து கண்டிப்பாக எல்லாம் நன்மை நடக்கும்னு சொல்லிட்டு எங்களோட வாழ்க்கையில வந்து ஒரு சம்பவம் இந்த நல்ல நாட்கள்ல வந்து இப்படி அவ வந்து சொல்லுவாங்களே, எங்களுக்கு ஒரு ஆட்கள் வந்து ஒரு நன்மை செய்து அது சிறிய நன்மையாக இருந்தாலும் அவர்களுக்கு காத்திருக்க வேணும். நாங்கள் என்னன்னு சொன்னா எப்போ நாங்கள் மறுபடியுமாக அவர்களுக்கு நல்ல செயல் செய்யணும். அப்படியா இருக்கும்போது இந்த எவ்வளவோ பேருக்கு வந்து என்ன சொல்றது, அவர் வந்து உதவி செஞ்சிருக்கலாம், மனசில் இடம் பிடிச்சிருக்கலாம், அவருடைய வார்த்தையை செயலை கேட்டு ஆறுதல் அடைந்த உள்ளங்கள் எல்லாம் இருக்கு. அப்ப அப்படியான உள்ளங்கள் வந்து இந்த மாதிரியான நல்ல நாட்கள்ல வாடும்போது அது கூடாது. நீங்கள் எல்லோருமே மனம் திரும்பி கண்டிப்பா வந்து நல்லதே செய்யுங்க. அவருக்காக என்ன சொல்றது, எத்தனையோ உள்ளங்கள். இப்போ நேற்றைய கூட நான் வந்து ஒரு சில பேர் காணொளிகள்லையும் பார்த்துருந்தேன். அதாவது வந்து அவர் எப்போவுமே புலம்பெயர் உறவுகளை வந்து நீங்களும் அவரை நேசிக்கிறீங்க, அதே போல் அவரும் வந்து உங்களை நேசிக்கிறாரு. நான் அப்போ அப்படியா இருக்கும்போது அவருக்காக வந்து இன்றைய தினம் வந்து ஆராதனையிலையும் வந்து எத்தனையோ பேர் ப்ரே பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு யூடியூப் சேனலையோட கேட்டிருந்தேன்னு சொன்னால் இந்திய மக்கள்கள் கூட கொந்தளிக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ பாருங்க, அதாவது வந்து இவ்வளவோ இவ்வளவோ பேற்ற உள்ளத்துல எல்லாம் அவர் வந்து எல்லாருக்கும் பணத்தை தான் அள்ளி கொடுத்ததுண்டு இல்லை, அதாவது வந்து அவருடைய குணத்தாலையும் வந்து இடம் பிடிச்சிருக்கிறார். அதாவது வந்து நீங்கள் என்னத்தை மட்டும் ஒரு மனுஷரில் நீங்கள் அன்பு வச்சிருந்தால் அந்த அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் என்ன சொல்றது ஏற்றுக்கொள்ளும் என்று சொன்ன மாதிரி நீங்கள் உண்மையான ஒரு அன்பு கிருஷ்ணாவில் வச்சிருந்தா உங்களுக்குள்ள ஒரு சில சிறிய கசப்புகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் விட்டு விலகிட்டு ஓகே மென்மேலும் வந்து உங்களோட வாழ்க்கையை வந்து நன்றாக மேம்பட நீங்கள் வந்து நல்லதே செய்ய வேணும் என்று சொல்லிக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை இன்னும் ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட வந்து சொல்ல விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், எனக்கும் வந்து நேற்று நான் பார்த்த அளவில் ஒரு எமோஷனான வீடியோவாக இருந்துச்சு. அதுன்னு சொன்னால் டி கே கார்த்திகோட மகள் பாதவி என்று சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு சின்ன பிள்ளை எவ்வளோ அழகாக வந்து அவங்களோட அப்பாவை வந்து மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சின்ன ஆள் தானே மனமரண்டு தன்னுடைய உண்மைக்கே மிஸ் பண்ணின நாட்களை வச்சு அவங்களோட சம்பவங்களை வச்சு படபடபடண்டு தானே சொல்லியிருந்தேன். அதை பார்க்கும்போது எங்களுக்கும் கவலையாக இருந்துச்சு. அவள் சின்ன ஆளாக இருக்கு நாடி சொல்லி பண்ணு. இதே மாதிரி தான் மக்களே, நாங்களும் எங்கே இந்த கிருஷ்ணாவால் வந்து எவ்வளவோ விஷயங்களை நாங்கள் மிஸ் பண்ணுறோம், எவ்வளவோ வேதனைகளை சகிக்கிறோம். அப்போ அதை வந்து நாங்கள் சின்ன பிள்ளை மலமன்னு சொன்ன நாடி எதையுமே அதை வந்து சொல்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் இந்த நாட்களில் வந்து நாங்களும் எங்களோட குடும்பமும் உண்மைக்குமே சங்கடத்தில் இருக்கிறோம். ஏதாச்சும் உங்களுக்கு கோபங்கள் இருந்தாலும் வந்து இந்த நாட்களில் வந்து நீங்கள் அதை சாதிக்கக்கூடாதுன்றதையும் கேட்டுக்கொண்டு, பார்த்தீங்களா, ஒரு உறவை பிரிஞ்சு ஒரு சின்ன பிள்ளை எப்படி தாண்டி தவிக்குது, அதே மாதிரி தான் நாங்களும் எங்களோட குடும்பம் வந்து இப்படியான நேரத்தில் வந்து சரியான மனசஞ்சலத்துக்கு உட்பட்டிருக்கோம். நிறைய பேரும் அப்படி இருக்கிறீங்க. அவை வந்து மனம் திரும்புங்க, அதான் சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் வந்து நல்லதையே செய்ய வேணும்னு சொல்லிட்டு, ஸோ இன்றைய கூட வந்து சண்டே, இந்த சண்டேயை வந்து இப்போ இந்த நாட்களில் இப்போ கொஞ்சம் கடந்த நாட்களாகவே இப்போ சண்டேன்னு சொன்னாலே நம்ம என்னால் வந்து மறக்க முடியாத ஒரு சண்டேயாக ஒரு நபரால் அது ஏற்படுத்தப்பட்ட தருணமாக இருக்கிறது. ஸோ எல்லாத்தையும் வந்து கடவுளை பார்த்து கொள்ளுவார். ஆகவே உங்கள்ட்ட மறுபடியும் சொல்ல வர்றது என்னென்னு சொன்னால், தீரா பகை வந்து ஒரு நாளும் இது கூடாது. நீங்கள் எல்லாரும் மனம் திரும்புங்கள். இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே கிருஷ்ணாவை நேசிக்கிறீங்களா? அந்த ஒரு சிறிய கொஞ்சம் கூட்டம் தான் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் கூட உண்மையாக கிருஷ்ணாவை நேசித்த நீங்கள் இப்பவும் நேசிப்பீங்க, இனிமேல் நேசிப்பீங்கன்றதை நான் அதாவது நம்பிக்கொண்டு மறுபடியும் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், நாட்களும் வந்து துரிதமாக இருக்கிறனாலே கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறது, எதென்றாலும் வாழ வேண்டிய நேரத்தில் அனுபவிக்க வேண்டிய நேரத்தில் தான் எதென்றாலும் நாங்கள் செய்ய வேணும். அதனாடி வந்து எங்களோட வாழ்வின் சிறப்பே வந்து என்ன சொல்கிறது, எங்களை ஒரு மனுஷனை வந்து வாழ வச்சு பார்க்குறதுலான்னு சந்தோஷம் இருக்குமெண்டு இப்படியான வ வதச்சி பார்க்கக்கூடாது. இப்போ நீங்கள் மனம் திரும்பி நல்லதே செய்தீங்கன்னு சொன்னால் நல்ல மண்டதை சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். மறுபடியுமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எவ்வளவு வந்து ஒரு கவலைக்குட்பட்டிருக்கிறோம் என்பதை இன்றைக்கு எங்கள்ட ஃபேமிலியில் நடந்ததான ஒரு நல்ல சம்பவத்தினூடாக நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். உண்மைக்குமே இது எங்களை பொறுத்தளவில் நல்ல பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்வு. ஆனாலும் வந்து பாருங்க, அதை நாங்கள் வந்து அதை வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்கிறோம். காரணம் யாரும் வந்து எங்களை தடுக்கல. ஏன்னு சொன்னால் நாங்கள் நாங்களாக தான் இருக்கிறோமே. ஆகவே வந்து எதுவும் யாரும் எதுவும் வந்து தடுக்கல. எங்களோட மனசு அவ்வளோ அதுக்கு இடம் கொடுக்கல. அப்போ அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். இப்படியான இன்னும் இன்னும் விஷயங்களை நாங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. மக்களாகிய நீங்கள் வந்து பெரிய ஒரு சக்தி வாய்ந்த பலம். அதுவும் கிருஷ்ணா பொறுத்தளவில் உண்மையாக அவர் இவ்வளவு தூரம் வளர்ந்தேன்னு சொன்னால் அன்புள்ளங்களே, இது உங்களால் தான். அப்போ நீங்கள் வந்து அவரை மறுபடியுமாக நேசியுங்கோ, அவரை வந்து வெறுக்காதீங்கோ என்றதையும் நான் சொல்லிக்கொண்டு, இப்போ ஆக மொத்தத்தில் இந்த காணொளி ஊடாக நான் என்னத்தை சொல்ல வாரேன் என்பதை நீங்கள் வந்து ஒரு சில பேர் நன்றாக புரிந்திருப்பீங்க. புரிந்தவர்கள் வந்து உங்களோட மனம் திரும்பி நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் என்ற மாதிரி தான் இந்த வேளையில் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சகோதரியாக இப்போ என்ன சொல்கிறது, இது என்னுடைய ஒரு விருப்பம். இந்த நாட்களில் வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள வேணும்னு சொல்லிட்டு, ஏன்னா நாங்கள் வந்து யாரையுமே எதிரியாக பார்க்கவும் இல்லை, இது வரைக்கும் எங்களுக்கு எதிரி என்று நாங்கள் சம்பாதிக்கவுமே இல்லை. கண்டு எங்களோட வாழ்க்கையின் வந்து மிச்சமே உண்மைக்குமே என்ன சொல்கிறது, மக்களாகிய நீங்கள் தான், உங்களோட தான் நாங்கள் கடைசி வரைக்கும் பயணிச்சுட்டு இருக்கிறோம், இருப்போம் என்றதையும் சொல்லிக்கொண்டு, அதே நேரம் வந்து இன்றைய தினம் அக்காட மகன் வந்து கேம்பஸில் என்டர் பண்ணியிருக்கிறார். ஸோ அவரை தெரிஞ்சவர்கள் இருக்குந்தானே சுமன், அவருக்கும் வந்து கண்டிப்பாக உங்களோட மனதார நீங்கள் வாழ்த்த வேணும். இன்றைக்கு பாருங்க, அவருடைய தன்னுடைய கேம்பஸ் வாழ்க்கையில் போயிருக்கிறார், அதாவது வந்து காலடி எடுத்து வச்சிருக்கிறார். பிறகு வந்து இப்படி இருந்தவர் திடீரென நாலு அஞ்சு அஞ்சு ஆறு வருஷத்தால் நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சேன்னு சொல்லிக்க நீங்கள் வந்து இப்படி இருந்தவன் எப்படி ஆயிட்டான், இது என்னென்று கேட்கக்கூடாது. இதுதான் ஒருத்தருடைய வாழ்க்கையின் தொடக்க காலமாக இருக்கிறது. அதை வந்து பார்க்குற நீங்கள் அதை புரிஞ்சு கொள்கிற விதத்திலே தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் எப்போதுமே ஒரு மனுஷர் ஒரே மாதிரியாக இருக்கிறது. வாழ்க்கை வட்டம்னு சொன்னால் மாறி மாறித்தான் அது வந்து நல்ல சம்பவங்கள் நடக்கும், வளர்ச்சி வேணும். இதுதான் ஒரு உண்மையான வாழ்க்கை என்பதையும் புரிஞ்சு கொண்டு மறுபடியும் வந்து நான் சொன்னதையே சொல்லாமல் இந்த காணொலி ஊடாக நீங்கள் எதை புரிந்து கொள்வீர்கள்னு சொன்னால் கண்டிப்பாக அதை மனம் திரும்பி நல்லதே செய்ய வேண்டும் என்று சொல்லிட்டு இதோட இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.